ஹாய், ஒரு வழியாக புரட்டாசி முடிஞ்சிருச்சு, தீபாவளி முடிஞ்சிருச்சு. ஸோ சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து புளிச்சக்கீரை நிறைய இருந்தது. ஸோ அதை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து ஒரு கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளிச்சக்கீரை நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, பச்சை மிளகாய், ஒரு கையளவுக்கு பொடியை கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்ச அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த கோங்குரா இலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனும் இந்த கோங்குராவும் சேர்ந்து நல்லா வேகட்டும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்டியான புளிச்சக்கீரை சிக்கன், கோங்குரா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து இறக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.